ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Prime Time சீரியலில் இவங்களுடைய சாப்டர் க்ளோஸ். பட் நிஜமாவே க்ளோஸா அப்படின்றது சீரியல் போக போக தான் தெரியும். ஏன்னா இந்த சீரியலில் வந்து ஏற்கனவே இறந்துட்டா காமிச்சவங்க கூட மறுபடியும் உயிரோட வந்திருக்காங்க. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் 10 o'clockல போயிட்டு இருக்க சந்தியா ராகம் சீரியல். இந்த சீரியலில் நம்ம பிரணிகா வந்து சாரு கேரக்டர் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் வந்து ஒழுங்காக அந்த அளவுக்கு ஃபாலோ பண்ண முடியல. பட் ரீசெண்டாக தான் தெரிஞ்சிச்சு. அவங்க வீரால வந்து என்ட்ரி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நானுமே நோட்டீஸ் பண்ணேன். இதில் வந்துட்டு கரண்ட் ட்ராக்கே அவங்க சூசைட் பண்ணிக்கிட்ட மாதிரி ஒரு ட்ராக் போகுது. பட் அது வந்து மர்டர் அப்படின்ற மாதிரி நம்ம மாயா கண்டுபிடிச்சிடுறாங்க. ஸோ அவங்களுடைய சாப்டர் க்ளோஸ் போல. பட் அவங்க உண்மையாகவே இறந்துட்டாங்களா என்னன்றது தெரியல. ஏன்னா நான் அந்த ஒரு போர்ஷன் வந்து நான் பார்க்கவே இல்லை. பட் நேற்று எபிசோட் பார்க்கும்போது 3 பேர் வந்து நியூ என்ட்ரியாக ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் கொடுக்குறாங்க. ஜட்ஜ் அண்ட் லாயர்ஸாக யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல லாயராக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி கேரக்டரில் ஆக்டர் ஹீரோ நரேஷ் ஈஸ்வர். இவரை பற்றி சொல்லணும்னா இவங்க வந்து சன்ல அறிமுகமானாங்க அழகு சீரியல் மூலமாக. அதுக்கப்புறம் வந்து பாண்டவர் இல்லம் பண்ணாங்க. இப்போ கரண்ட்டாக கலைஞர் டிவியில் வந்து கௌரி சீரியலில் ஹீரோவாக பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க இப்போ ஃபர்ஸ்ட் டைமாக சீல வந்து ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் கொடுக்குறாங்க ஒரு குட் லாயராக. அண்ட் இவங்களுக்கு ஆப்போசிட் லாயராக வந்து ஆக்டர் நாதன் ஷாம். இவருமே வந்து நிறைய சீரியலில் நம்ம வில்லனாவும் பார்த்துருக்கோம். கரண்ட்டாக பாசிட்டிவ் கேரக்டரில் சன்ல புது வசந்தம் சீரியல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களும் சந்தியா ராகம்ல கெஸ்ட் அப்பியரன்ஸ் கொடுக்குறாங்க. அண்ட் ஒரு ஜட்ஜா வந்து பார்த்தீங்கன்னா சிவன் ஸ்ரீனிவாஸ் சார் வந்து அப்பியரன்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்க ரெகுலராக சந்தியா ராகம் பார்க்கறதா இருந்தா சாரு உண்மையாவே இறந்துட்டாங்களா இல்லை அது மாதிரி ஏதாவது கிரியேட் பண்ணி தி ரகுராம் மேல பழி போடுறதுக்காக இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்காங்களா அப்படின்றத உங்களுடைய ஒப்பீனியன்ஸை கமெண்ட்ல தெரிவிங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.